எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பையூருக்கு தான் வந்திருக்கும். இரண்டு சென மாடு வந்து விற்பனைக்கு வந்து இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்படியே வந்து பார்ப்போம் வாங்க. இந்த வீடியோஸில் யாராச்சும் வந்து புதுசாக வந்து நம்மளோட சேனலை வந்து பார்த்துட்டு இருந்தால் மறக்காம வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து இந்த மாதிரி வீடியோஸ் நிறைய வந்து பார்க்க முடியும். ஸோ என்ன ரேட் வந்து சொல்கிறாங்க, எப்படி இருக்குன்னு பார்ப்போம் வாங்க உள்ளே போயிட்டு. நான் வணக்கம்ண்ணா, ரெண்டு சென மாடு வந்து இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாங்க, அது ரெண்டு தாங்க.
இது ரெண்டு தானாண்ணா? இது என்ன பல்லுண்ணா?
இது நாலு பல்லு, அது ரெண்டு பல்லுங்க.
இது நாலு பல்லு, அது ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லுங்க.
இப்போ எத்தனை மாதம் செனை இது?
இது ஏழு ஏழு மாதம் ஆகுதுங்க.
ஏழு மாதம் செனை, Seven month.
செவன் மந்த்.
உங்கள் பேர்ண்ணா?
கிருஷ்ணன்.
கிருஷ்ணன். எந்த ஊர்லண்ணா இது இருக்கு?
இது கிருஷ்ணகிரி மாவட்டங்க, காவேரிப்பட்டினம் பக்கம் பையூர்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஆ பையூரில் இருக்கு.
ஆமாங்க.
சரி சரி சரிண்ணா.
பாலும் நினச்சிங்கன்னா ஒரு இந்த ஃபஸ்ட்டு கண்டுக்கு ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது லிட்டர் டச் பண்ணுங்க.
இருபது முப்பது கணக்குன்றீங்க.
முப்பது லிட்டர் கறக்குங்க.
சரி சரி சரிண்ணா.
பாலுக்கு நல்லது, ஜாதியும் நல்லதுங்க.
ஆ ஆ
இது இந்த மாடு கிடைக்கிறது இல்லை, நூற்றுக்கு ஒரு மாடு தான் கிடைக்குங்க.
இந்த கண்ணு கிடைக்காதுன்றீங்க.
இந்த கண்ணு கிடைக்கிறது இல்லை இப்போ.
இப்போ இந்த கண்ணை எடுத்தோம்னா என்ன ரேட்ண்ணா வரும்?
இந்த கண்ணு கணுக்குட்டிலே எடுத்தனா கூட சும்மா ஒரு அஞ்சு ஆறு மாதத்தை குட்டி எடுத்தனா கூட நாற்பத்தஞ்சு ரூபா ஐம்பது ரூபா வருங்க.
நாற்பதுலேருந்து ஐம்பது வரும், அவ்வளோ வரும்.
ஆறு மாதத்தை குட்டி ஒரு ஐம்பது ரூபாய்க்கு மேலே தாங்க. ஆமாங்க.
சரி சரி. இப்போ இது எத்தனை வருஷம் ஆச்சு நீங்கள் வாங்கி இந்த கண்ணு?
இந்த கண்ணை வாங்கி நான் ஒரு ஒரு வருஷத்துக்கு ஏழு மாதம் ஆகுதுங்க.
ஒரு வருஷம் ஏழு மாதம் ஆகுது. இப்போ சனியாக இருக்குது, ஏழு மாதம்.
இப்போ இப்போ தான் ஏழு மாதம் சனி இருக்குதுங்க. ஒரு வருஷம் வளர்த்து தான் சனி போட்டுங்க.
இப்போ தான் ஏழு மாதம் சேனை. சரி, பால் முப்பது லிட்டர் எதிர்பார்க்கலன்றீங்க.
ஆ ரெண்டாவது கண்ணுக்கு முப்பது, அந்த கண்ணுக்கு ஒரு இருபத்தஞ்சி இருபத்தாறு கறக்குங்க.
இருபத்தஞ்சி இருபத்தி ஆறு.
நல்லா சுழி சுத்தங்க, நல்லா குணங்க, எல்லா வகையிலும் நல்லா இருக்குங்க.
ஆ சரி.
எந்த பிரச்சனையும் இல்லைங்க.
இப்போ மடி வைக்க ஆரம்பிச்சிருக்கு.
ஆமாங்க ஆமாங்க.
சுழியெல்லாம் சுத்தமாக இருக்கானா?
சுழி சுத்தங்க, என்ன பிரச்சனை.
இப்போ நாலு பல்லும் முளைச்சிச்சா இல்லை?
நாலு பல்லு இப்போ தான் முளைச்சிட்டு வருதுங்க. ரெண்டு பல்லா இருந்தால் இப்போ தான் நாலு பல்லு முளைக்குதுங்க.
நாலு பல்லு இப்போ இப்போ நாலாவது பல்லு முளைக்கு.
ஆமாங்க. குணம் இருக்குங்க, நல்லா நல்லா ஆயிட்டு இருக்குங்க.
நல்லா ஹைட்டு இருக்கு.
ஒரு ஆள் தலை மட்டும் இருக்கும், கறக்கிறதுக்கு நல்லா இருக்குங்க மாடு.
மடி எவ்வளோ நான் வைக்க பெருசாக வைக்குமா இல்லை இன்னும் வரும் மடி?
மடி நல்லா வருங்க, நல்லா சைஸாக வருங்க. ஆமாம் ஆமாம். இன்னும் ஒரு ரெண்டு மாதம் ஒன்றரை மாதம் ரெண்டு மாதம் டைம் இருக்குங்க.
ஆ இன்னும் போ இன்னும் ரெண்டு மாதம் ஆகுன்றீங்க.
ஆமாங்க ஆமாம். டேய்
இந்த மாடுனா இல்லைண்ணா ரெண்டு பல்லு.
பல்லு ரெண்டு பல்லுங்க. நாலு பல்லு.
இது எத்தனை மாதம் ஆகுது செனை?
ஏய் இது அஞ்சு மாதம் தாங்க ஆகுது.
அஞ்சு மாதம் செனை. இப்போ இப்போ ரெண்டும் சேர்த்து எவ்வளோண்ணா பால் கறக்கும் வாங்கிட்டு போனோம்?
ஆமாங்க ஆமாங்க. ரெண்டும் சேர்த்து கிறதைங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து குறைஞ்சது ஒரு ஐம்பத்தஞ்சு லிட்டர் அறுபது லிட்டர் கறக்குங்க.
ஆ ஐம்பது ஐம்பத்தஞ்சு கன்ஃபார்மாக கறக்குமாண்ணா?
ஆ கன்ஃபார்மாக கறக்குங்க. இந்த பிரீடு தான் கறக்குங்க, வேற கறக்காதுங்க.
சரி சரி.
ஹெச்எப் கூட கறக்காதுங்க.
ஆஹா சரி சரி. எச்சப்படவா இது கொஞ்சம் அதிகன்றீங்க.
ஜாதியில் வசதிங்க.
ஆஹா சரி.
சிவாஜி வசதி ரெட் அண்ட் சிவப்பு பல்லு தாங்க.
ஆ இதுதான்.
ஆமாம்,
சரி சரி. இந்த மழைக்கு வெயிலுக்கெல்லாம் தாங்கமாண்ணா இது?
எல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நம்ம குட்டியில தான் வளர்க்குறோங்க.
எல்லாத்துக்கும் தாங்க.
எதுக்கா சிந்தாமணியில் எடுத்துகிட்டு வந்து தானே வளர்க்குறோங்க.
குட்டியிலேருந்து நீங்கள் வளர்த்துட்டு எதுவும் பயம் இல்லை.
அதெல்லாம் ஒன்றும் பயம் இல்லைங்க. நம்ம நாட்டில் வளர்க்கலாங்க. சிந்தாமணி குட்டி நம்ம நாட்டுக்கு நல்லா ஹிட்டாக இருக்குங்க இருக்குங்க.
சரி சரி.
எந்த எந்த பிரச்சனையும் இருக்காது. பாருங்க, நல்ல அணிவான வாழை இருக்குங்க.
மடியில் கை வச்சாலும் அமைதியாக இருக்குது.
பாருங்க,
சரி சரி சரிண்ணா. கடைசியாக அதை கொடுக்குற ரேட்னா
இதுனா ஒரு ரெண்டு ரெண்டு பத்து ரெண்டு இருபது தான் கொடுக்கலாங்க.
ரெண்டு பத்து ரெண்டு இருபது.
ஆமாங்க.
பால் முப்பது லிட்டர் எதிர்பார்க்கலன்றீங்க.
ஆ ரெண்டாவது கணக்கு முப்பது, அந்த கணக்கு ஒரு இருபத்தஞ்சி இருபத்தாறு கறக்குங்க.
இருபத்தஞ்சி இருபத்தி ஆறு.
நல்லா சுழி சுத்தங்க, நல்லா குணங்க,
ஆ இந்த மாடுனா
இந்த மாடு ஒரு ஒன்று ஒன்றரை ஒன்று எழுபது தான் கொடுக்கலாங்க.
ஒன்றிலிருந்து ஒன்று எழுபது தான் கொடுத்துருவீங்க.
ஆமாங்க.
இது பல்லுனா ரெண்டு பல்லு.
பல்லு ரெண்டு பல்லுங்க.
இப்போ நான் இவ்வளோ அமௌண்ட் கொடுத்து வாங்குறேன், திருப்பி எடுக்க முடியுமாண்ணா இந்த அமௌண்ட்டை?
தாராளமாக எடுக்கலாம். ரெண்டே கண்ணுக்கு இந்த அமௌண்ட் வந்துருங்க.
ஆ ரெண்டே கணக்கு வந்துடும்.
ஒரு பொட்டை கண்ணு போடுறதுங்களா குட்டி ஐம்பதாயிரம் ஆயிடுச்சுங்க.
ஆ ஆமாம்.
பாலே உங்களுக்கு ஒரு லட்ச ரூபா பால் கறந்துடும்.
சரி சரி, நான் ஃபஸ்ட் ஈத்துக்கே ஓரளவுக்கு வந்துடுன்றீங்க.
ஆ ஃபர்ஸ்ட் இதுக்கே இந்த மாடெலாம் இருபத்தஞ்சுல முப்பது லிட்டர் சொகுராக கறக்குங்க. அப்படி இல்லை இந்த மாட்டுக்கு பவர் இல்லாத போயிடும்.
சரி சரி, ரெண்டாவது ஈத்துல நம்ம ஃபுல் அமௌண்ட் எடுத்துடலாம்.
பிரீடு நல்லா ரெண்டாவது இது ரெண்டே கண்ணுக்கு முடிஞ்சுதுங்க சோழி. இது பணம் இங்கே போயிடும்.
சரி சரி. ஆஹா
இது ஒரு ரெண்டாவது மூணாவது கண்ணு கூட மாடு விற்றா ரெண்டு லட்சம் விற்கிங்க.
ஆ ரெண்டு லட்சம் மூணு லட்சம் விற்கும்.
ம் மூணு நாலு கண்ணு கிறந்து கொண்டு ரெண்டு லட்சம் விற்கிற பவர் அந்த மாட்டு கொண்டுங்க.
இப்போ இது எத்தனை வரைக்கும் தாங்கலாம் இந்த மாடு?
இந்த மாடு பத்து கண்ணு போடுங்க.
பத்து கன்று.
பத்து கண்ணு போட்டு வித்தாலே அன்னைக்கு மாடு இது ஒரு ஒரு ஒன்று ஒன்றரை லட்சம் விற்கும்.
இப்போ நான் தாராளமாக கடைசியாக ஒரு பத்து ஈத்து வருன்றீங்களா?
ஆனால் இந்த ஜாதிக்கு தான் பத்து ஈத்து தாராளமாக கறக்கலாங்க. நம்ம சாதாரண ஹெச்எப் மாடு பத்து ஈத்து கறக்குது, பத்து பதினொன்று ஈத்து கறக்குதுங்க.
சரி சரி. ஆ சரி சரி சரி. நான் ரெண்டு வருஷத்துல நம்ம எடுத்துக்கலாம், ரெண்டு கண்ணில் போட்ட அமௌண்ட்டு.
ஆ ரெண்டே கண்ணுக்கு எடுத்துக்கலாம் அந்த முதல்.
ஸோ வேணா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கால் பண்ணி விசாரிச்சு பாருங்கள். அருமையான மாடு, நல்லா குணம், நல்லா லென்த்து, நல்லா ஹைட்டு, நல்லா வந்து பால் கறக்கூடிய மாடு தான். சரியான சைஸில் இருக்குது. கால் பண்ணி விசாரிச்சு பாருங்கள் வேணும்னா. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்கள் ஃபோன் நம்பர் கொடுத்துருங்கண்ணா.
ஆ சொல்கிறேங்க பாருங்க.
சொல்லுங்க.
Double nine four two zero three eight four eight zero.
Double nine four two zero three eight four eight zero. இந்த பையூரில் வந்து கால் பண்ணால் நீங்கள் கூப்பிட்டு போவீங்களாண்ணா?
ஆமாம், பையூரில் தான் கால் பண்ண கூப்பிடுங்க. பையூரில் தான்.
சரி சரி சரிண்ணா. ஸோ உங்களுக்கு வந்து வேணும்னா நீங்கள் வந்து பையூரில் வந்து கால் பண்ணி வந்து பாருங்கள். மாடு நல்லா வந்து ஹைட்டு லென்த் இருக்குது, சரியான சைஸு மாடு. ஸோ ரெண்டு ரெண்டு மாடு நீங்கள் வந்து வாங்கிட்டு போனீங்களா ஒரு ஐம்பது லிட்டர் பால் வந்து எதிர்பார்க்கலாம்னு சொல்கிறாங்க. சரியான சைஸ் மாடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வீடியோவில் எந்த அளவுக்கு வந்து தெரியும் தெரியல. ஸோ நல்லா வந்து குணம் இருக்கக்கூடிய மாடு. ஸோ எவ்வளோ ஹைட்டு இருக்கு பாருங்கள், நம்ம கழுத்து ஹைட்டு வந்து இருக்குது மாடு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா லென்த் இருக்குது, சரியான உடம்பு. நேரில் வந்து பார்க்குறதுனா பாருங்கள், கால் பண்ணிட்டு வாங்க, பையூருக்கு வந்து கூட்டி போவாங்க. ஸோ அருமையான மாடு.
இந்த.